எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் கர்த்தருடைய ஊழியக்காரனாக உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை நேரத்தில் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டாம் சங்கீதம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நன்மையை பார்க்கிலும் தீமையையும் யதார்த்தம் பேசுகிறதை பார்க்கிலும் பொய்யையும் விரும்புகிறாய். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே வேதம் சொல்லுகிற இந்த ஒரு வார்த்தையை கவனித்து பாருங்கள். ஒரு மனிதனுக்குள் காணப்படுகிற கபடமுள்ள நாவானது நன்மையை பேசுகிறதை விட பொய்யை விரும்புகிறது என்று சொல்லுகிறது. யதார்த்தமாக நடக்கக்கூடிய காரியங்களை பேசுகிறதை விட தீமையை விரும்புகிறாய் என்று சொல்லுகிறது. ஒருவேளை இன்றைக்கு வெளியரங்கமாக பார்க்கும் பொழுது நாம் எல்லோரும் தேவனுடைய பிள்ளைகளாகத்தான் காணப்படுகிறோம். அவர்கள் கிறிஸ்தவர்கள். கவனிச்சு பாருங்க, தேவனை அறியாத புறஜாதி மக்கள், அவர்கள் முஸ்லிம்களோ இந்துக்களோ புத்திஸ்களோ யாரா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் தேவனுடைய பிள்ளைகள் என்று பார்க்கிறார்கள். அவர்களிடத்துல உண்மை இருக்கும், அவர்களிடத்துல அன்பு இருக்கும், அவர்களிடத்துல மன்னிக்கும் சுபாவம் இருக்கும், அவர்கள் பாவத்தை விரும்ப மாட்டார்கள் என்று நம்மீது தேவனை அறியாத புறஜாதி மக்கள் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அப்படி நம்மீது புறஜாதி மக்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிற கட்டமைப்பை உடைக்கும்படியாக நாம் வாழ்வோம் என்று சொன்னால், யோசித்து பாருங்க, கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் அன்பானவர்கள் என்கிற அந்த சாட்சி அடிபடுகிறது, பரிசுத்தமானவர்கள் என்கிற சாட்சி அடிபடுகிறது, உண்மையானவர்கள் என்கிற சாட்சி அடிபடுகிறது. இப்படி சாட்சிகள் அடிபடும் பொழுது தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. ஒருவேளை கர்த்தருடைய நாமம் தரிப்பிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாய் வாழுகிற நமக்குள்ளதான் தெரியும், ரட்சிக்கப்பட்டவர்களின் வாழ்க்கைதான் அன்பாகவும் உண்மையாகவும் பரிசுத்தமாகவும் கீழ்ப்படிதல் உள்ளதாகவும் இருக்கும். ரட்சிக்கப்படாத கிறிஸ்தவர்களும் புறஜாதிகளும் ஒன்றுதான் என்று நமக்கு தெரியும். ஆனால் தேவனை அறியாத புறஜாதி மக்களுக்கு தெரியாது. ஆகவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறார். மகனே, மகளே, நீ யாரா இருந்தாலும் சரி, நீ எதை விரும்புகிறாய்? நீ நன்மையை பேச விரும்புகிறாயா அல்லது பொய்யை பேச விரும்புகிறாயா? நீ யதார்த்தமாய் பேச விரும்புகிறாயா அல்லது தீமையை விரும்புகிறாயா? உங்களுடைய விருப்பம் எப்படி இருக்கிறது என்பதை இன்றைக்கு நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கவனித்து பாருங்க, எனக்கு ஒரு தம்பியை தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மாத காலமா தம்பி ஜெபத்துக்கு வாங்க அப்படின்னு அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். அந்த தம்பி என்கிட்ட சொல்லும்போது சொல்லுவார், அண்ணே நாளையிலிருந்து ஜெபத்துக்கு வந்துடுவேனே அப்படின்னு சொல்லுவார். ஆனா அப்படியே அவர் சொல்லியே மாதங்கள் ஓடிட்டு. அப்பொழுதுதான் அவருடைய நண்பர் ஒருவர் என்ன பார்த்து சொன்னாரு, நீங்க வருஷம் ஃபுல்லா கூப்பிட்டாலும் அவன் வரமாட்டான், வாரேன்னு தான் சொல்லுவான், வரமாட்டேன்னு சொல்ல மாட்டான். ஆனா வாரேன்னு சொன்னாலும் அவன் வரமாட்டான்னார். அப்பொழுது ஒரு நாள் அவரை போய் பார்த்து, நீங்கள் ஏன் ஜெபத்தை விரும்புகிறதில்லை? அது உங்களுக்கு சமாதானத்தை தரும், ஆசீர்வாதத்தை தரும், ஜெபத்துக்கு வந்தா அண்ணே என்று சொல்லி அழைத்து. அப்பொழுது அவருடைய மனைவி சொன்னாங்க, அண்ணே நானும் டெய்லி அவர்கிட்ட சொல்றேன், ஜெபத்துக்கு போங்கப்பா, ஜெபம் பண்ணுங்கப்பான்னு சொல்றேன். நீங்க கூப்பிட்டா வாரேங்கார், நான் சொன்னா சரி போறேங்கார், ஆனா படுத்து தூங்கிடுவார். இப்போ கவனிச்சு பாருங்க, அந்த தம்பியை பார்த்து ஏன் தம்பின்னா அவர் சிரிக்கிறார். வரக்கூடாதுன்னு நினைக்கலனே, வரணும்னு நினைக்கிறேன், ஆனா அந்த நேரம் வந்தா எனக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை. இப்ப கவனித்து பாருங்க, ஜெபத்தை விரும்புகிறேன் என்று சொல்லி ஜெபத்துக்கு வர முடியாத ஒரு கட்டுக்குள் அந்த மகன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை வெளியரங்கமா பார்த்தா நல்லவர்களாகத்தான் இருப்பாங்க, நல்லவர்களாகத்தான் தோணும். இவங்களா நல்லவங்க, இந்த அக்காவா நல்லவங்க, இந்த அண்ணனா நல்லவங்க. ஆனா கொஞ்சம் அவர்களிடத்துல பழகி பார்க்கும் பொழுது அவர்களுடைய உள்ளான மனிதன் எப்படிப்பட்ட ஸ்பாவம் உள்ளவனா இருக்கிறான் என்று பார்க்கும் பொழுதுதான் அவன் பொய்யனா உண்மையானவனா, அவன் தீமை செய்கிறவனா யதார்த்தத்தை விளங்க பண்ணுகிறவனா என்று புரியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவேதான் இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களிடத்தில் கேட்கிறார், நீ எதை விரும்புகிறாய்? நன்மையை விரும்புகிறாயா, பொய்யை விரும்புகிறாயா? யதார்த்தத்தை விரும்புகிறாயா, தீமையை விரும்புகிறாயா? உங்கள் விருப்பம் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். அதை மறந்துடாதீங்க. நல்லா ஜெபிப்பாங்க, ஆனா திருட்டுத்தனம் உள்ளுக்குள்ள இருக்கும். திருட்டுத்தனத்தை வைத்துக்கொண்டே ஜெபித்து கொண்டு இருப்பாங்க. அதனால ஜெப வாழ்க்கையும் தடைபடாது, திருட்டு குணமும் மாறாது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை இப்படி மாய்மாலமாகவும் இரட்டை வேடமாகவும் காணப்படுகிறது. தயவு செய்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சொல்லுகிறேன், இரட்டை வேட வாழ்க்கை வாழாதபடிக்கு உங்களை காத்து கொள்ளுங்கள். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது கிருபையுள்ள கரத்துல தருகிறோம். உம்மை நேசிக்கிற பிள்ளைகள் ஆனால் பாவத்தை விட முடியாதபடி பாவ அடிமைத்தனத்துக்குள் இருக்கிறார்கள். ஆலயத்துக்கு வருகிற பிள்ளைகள் தீமையை வெறுக்காதபடி தீமையை விரும்பிக் கொண்டு அதற்கு அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் தங்கள் உள்ளத்துல தாங்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம் என்பதை உணர்ந்து மனம் திரும்ப நீங்க கிருபை தாரும். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்துல இப்படிப்பட்ட கட்டுகளுக்குள் இருக்கிற அடிமைத்தனத்துக்குள் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நான் விடுவிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.